ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கேபேஜ் வச்சு நம்ம சூப்பரான சட்னி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கோஸை ஆட் பண்ணிக்கலாம். கோஸ் நல்லா பொரியட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிளாஸி லுக் வரணும். அந்த மாதிரி அளவுக்கு பொரியட்டும். நான் நல்லா வதக்கிக்கிறேன். கோஸ்லேருந்து தண்ணி வர்றதெல்லாமே ட்ரை ஆகிடணும். நல்லா வதக்கிக்கலாம். என்னடா இது கோஸில் சட்னி செய்கிறாங்களே, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ற டவுட் இருக்கும். ஆனால் நிஜமாவே சூப்பராக இருக்கும். கோஸ் இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் அதை ஒரு பேனில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் சேம் அதே கடாயில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக கடலை பருப்பு, 3 வரமிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக லைட்டாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி தேவையில்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் நான் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா பொடியாக அதையும் கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு பிடி கருவேப்பிலை, அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகா, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நார்மல் கார சட்னிக்கு வதக்குற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதையும் நம்ம வதக்க போகிறோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப தீயணும் அப்படியெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி மீடியமாக வதக்கிட்டாலே போதும். இப்போ வந்து 2 தக்காளி வந்து பழுத்த தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆகணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி ஆட் பண்ணிக்கிறேன். சின்னதாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். புளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். புளியையும் இது கூடயே நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் இங்கே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது இப்படியே கூட அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு ஆனதுக்கப்புறமும் அரைக்கலாம். பச்சை ஸ்மெல் பிடிக்காது அப்படின்றவங்க நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயத்தை நான் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த கோஸை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கோஸையும் போட்டு நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த காய்கறி கூட கோஸும் ஆட் ஆகும். நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைக்கும் போது நல்லாயிருக்கும். அரைச்சி நம்ம சும்மா வீட்டில் சிம்பிள் தாளிப்பு கொடுத்து கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் விட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து சூப்பராக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாகவே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன சட்னின்னு எல்லோரும் கேட்பாங்க. நம்மளாம் சொன்னால் தான் கோஸ் சட்னின்னு தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.